Lemon Green Studios நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல இலங்கை அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள katchatheevu புனித அந்தோனியார் ஆலய திருவிழாவில் ஈழத்தமிழர்களோடு கலந்து கொள்வதற்காக ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து தோராயமாக 4000 பேர், படகுக்கு 40 பேர் வீதம் ஒரு ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்கோம். வாங்க அந்த பயண அனுபவத்தை பார்க்கலாம். ராமேஸ்வரத்திலிருந்து விசைப்படகு மூலமாக ஒரு 18 கிலோமீட்டர் பயணம் செய்தோம்னா வெறும் 2.5 மணி நேரத்துல katchatheevu போய் சேர முடியும். அதே போல இலங்கை நெடுந்தீவிலிருந்து கடல் மார்க்கமாக ஒரு 28 கிலோமீட்டர் பயணம் செய்தாங்கன்னா katchatheevu வந்து சேர முடியும். katchatheevu திருவிழா அன்று ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகமானது வழக்கத்துக்கு மாறாக அதிகாலை 4 மணி முதலே பரபரப்பாக இருக்கும். பொதுவா அன்னைக்கு பாத்தீங்கன்னா katchatheevu செல்லும் பயணிகளை தவிர வெளியாட்களை துறைமுக பகுதியில அனுமதிக்க மாட்டாங்க. அன்று காலை 6 மணி முதல் குடியுரிமை சோதனையும் ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த குடியுரிமை சோதனையில ஒவ்வொருத்தர்கிட்டையும் பல கேள்விகளை கேட்பாங்க. இந்திய அரசுக்கும் இலங்கை அரசுக்கும் நாம எதிராக ஏதாவது செயல்படுறோமா என்ற கேள்விகள் பெரும்பாலும் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு நாம சொல்லும் பதில்கள் அவர்கள் திருப்தி அடைஞ்சா மட்டும்தான் நம்மளை அனுமதிப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் போகும்போது ஒரு போட்டோ ஐடென்டி கார்டு கொடுப்பாங்க. அந்த போட்டோ ஐடென்டி கார்டை கொண்டு தான் நாம கச்சத்தீவுக்குள்ள இறங்குறதுக்கு இலங்கை அரசு நமக்கு அனுமதி கொடுப்பாங்க. திரும்ப கச்சத்தீவிலிருந்து இந்தியா வரும் பொழுது அந்த ஐடென்டி கார்டு இருந்தா மட்டும்தான் நம்ம இந்தியாக்குள்ள நுழையிறதுக்கு இந்திய அரசு நமக்கு அனுமதி அளிப்பாங்க. இந்த இமிகிரேஷன் சொல்லப்படும் குடியுரிமை சோதனை ஒவ்வொருத்தருக்கும் 2ல இருந்து 2.5 மணி நேரம் நடைபெறும். தமிழக அரசு சார்பா சில துறைகளும் மத்திய அரசு சார்பா சில துறைகளும் நம்மளை பரிசோதனை செய்வாங்க. குறிப்பாக இந்திய உளவுத்துறை, தமிழக காவல்துறை, கஸ்டம்ஸ் மற்றும் கோஸ்ட்கார்ட் போன்ற பிரிவுகள் நம்மளை பரிசோதனை செய்த பிறகுதான் துறைமுகத்துல படகு இருக்கும் பகுதிக்கு நம்மளை அனுமதிப்பாங்க. அதன் பிறகுதான் லைஃப் ஜாக்கெட் கொடுத்து நம்மளை படகுல பயணிக்கவும் அனுமதி அளிப்பாங்க. 2.5 மணி நேர படகு பயணத்துக்கு பிறகு நாம இப்ப katchatheevu நிலப்பகுதியை நெருங்கிட்டோம். அடுத்ததா katchatheevu நிலப்பகுதியில பயணித்தபடி மீதி தகவல்களை பார்க்கலாம். இப்ப நாம 285 ஏக்கர் பரப்பளவு கொண்ட katchatheevu நிலப்பகுதியில இருக்கோம். மேற்கொண்டு katchatheevu பயண தகவல்களை இப்ப நாம பார்க்கலாம். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து 10ல இருந்து 12 கிலோமீட்டர் கடந்த பிறகு நடுக்கடல்ல இந்திய கடலோர காவல் படை நம்ம படகுகளை தடுத்து நிறுத்துவாங்க. அதன் பிறகு கடலோர காவல் படை நம்ம படகுகளை ஏறி நம்ம படகுல பயணிக்கும் 40 பயணிகளையும் பரிசோதனை செய்வாங்க. அவர்கள் சந்தேகம் ஏற்பட்டா நம்ம கிட்ட சில கேள்விகளையும் நம்ம ஐடி கார்டையும் வாங்கி செக் பண்ணிட்டு அதன் பிறகுதான் நம்ம படகை katchatheevu நோக்கி பயணிக்க அனுமதிப்பாங்க. இந்திய கடலோர காவல் படை நம்ம படகை katchatheevu நோக்கி பயணிக்க அனுமதி அளிச்ச பிறகு அங்கிருந்து 1ல இருந்து 2 கிலோமீட்டர் நம்ம பயணம் செய்தோம்னா அதே போன்று இலங்கை கடலோர காவல் படையும் நம்ம படகுகளை நிறுத்தி அதே போன்ற சோதனைகளை செய்த பிறகுதான் நம்மளை katchatheevu நோக்கி பயணிக்க அனுமதிப்பாங்க.
கச்சத்தீவை நெருங்கிறதுக்கு 5ல இருந்து 6 கிலோமீட்டருக்கு முன்னாடி தான் நாம போற விசைப்படகுல இருந்து katchatheevu நிலப்பரப்பு பகுதியை நம்மளால பார்க்க முடியும். கச்சத்தீவை நெருங்கினதும் ஒரு 1/4 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நம்ம விசைப்படகுகளை நிறுத்திடுவாங்க. அதற்கான காரணம், katchatheevu நிலப்பரப்பு பகுதியில விசைப்படகுகள் நிறுத்துவதற்கான வசதி இல்லாத காரணத்தினால விசைப்படகுகளை கடல்லையே நிறுத்திடுறாங்க. அதன் பிறகு வல்லம் என்று சொல்லப்படும் சிறு படகுகள்ல நம்மளை அழைச்சிக்கிட்டு katchatheevu கரையில கொண்டு போய் இறக்கி விடுவாங்க. அங்கே இலங்கை அதிகாரிகளால் இமிகிரேஷன் என்று சொல்லப்படும் குடியுரிமை சோதனை செய்த பிறகுதான் நம்மளை katchatheevu பகுதிக்குள்ள அனுமதிப்பாங்க. இந்த குடியுரிமை சோதனை முடிஞ்ச பிறகு இலங்கை அதிகாரிகள் அன்று இரவும் அடுத்த நாள் காலை நாம சாப்பிடுவதற்கான உணவு டோக்கன்களை நமக்கு கொடுப்பாங்க. அதன் பிறகு நாம ஆலயம் இருக்கும் பகுதியை நோக்கி போகலாம். ஆலயமானது நம்ம படகுல இறங்கின திசையிலிருந்து மறு கரையில தான் ஆலயமானது அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோமீட்டருக்கு மேல நம்ம இறங்கின பகுதியிலிருந்து மறுகரைக்கு நாம நடந்து போகணும். நம்ம இப்ப இந்த வீடியோல இந்த ஆலயத்தை நம்மளால இப்ப பார்க்க முடியும். இந்த ஆலயத்துக்கு நாம போற வழி முழுக்க இலங்கை ராணுவ வீரர்கள் அவர்களுக்கான ஆயுதங்களை கொண்டு பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு இருப்பாங்க. மேலும் இலங்கை ராணுவ வீரர்கள் இந்த தீவுல நாம எங்க போகணும் போகக்கூடாதுன்னு இந்த திருவிழா பற்றிய அறிவிப்புகளை அறிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மீதி தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கச்சத்தீவுல நடந்த இலங்கை கடற்படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை பார்த்திடலாம். இப்ப நாம மீதி தகவல்களை பார்க்கலாம். இந்த ஆலயத்தின் நிர்வாகம் மற்றும் திருவிழா பொறுப்புகள் அனைத்தும் யாழ்ப்பாண மறைமாவட்ட கத்தோலிக்க ஆயரின் கட்டுப்பாட்டில் இருக்கும் நெடுந்தீவு பங்கின் கீழ் வருகிறது. திருவிழா அன்று மாலை 5 மணிக்கு நெடுந்தீவு பங்கு தந்தையின் தலைமையில கொடியேற்றத்துடன் சிலுவை பாதை, தேர்பவனி, திருப்பலியுடன் அன்று நிறைவு செய்யறாங்க. அடுத்த நாள் காலை திருவிழாவில் இலங்கையில இருக்கும் முக்கியஸ்தர்களான இராணுவ தளபதி, அரசியல் பிரமுகர்கள் மற்றும் யாழ்ப்பாண மறைமாவட்ட ஆயரின் தலைமையில கொடி இறக்குதல் செய்து திருவிழாவை நிறைவு செய்து இரு நாட்டு மக்களையும் வழி அனுப்பி வைக்கிறாங்க. மேற்கொண்டு மீனவர்களின் பாதுகாவலரான katchatheevu புனித அந்தோனியார் ஆலயத்தின் வரலாற்று தகவல்களை பார்க்கலாம். கிபி 20ஆம் நூற்றாண்டு தொடக்கத்துல 1913ஆம் ஆண்டுன்னு சொல்றாங்க. அந்த சமயம் கடலில் ஏற்பட்ட ஒரு புயல்ல ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த மீனவரான சீனி குப்பன் தனிமையில மாட்டிக்கிறாரு. தன்னுடைய உயிரை புயலிலிருந்து காப்பாத்திக் கொள்ள புனித அந்தோனியாரிடம் வேண்டிக் கொள்கிறார். அதே போல சீனிக்குப்பன் அவர்கள் பத்திரமாக கரைக்கு வந்து சேருகிறார். அந்த வேண்டுதலுக்காக கச்சத்தீவுல புனித அந்தோனியார் சுரூபத்தை வைத்து வழிபடவும் செய்கிறார். அதன் தொடர்ச்சியாக சீனிக்குப்பன் அவர்கள் தனது கிராம மக்களுடன் சேர்ந்து ஓடுகளால் ஆன ஒரு ஆலயம் ஒன்றை கட்டி எழுப்புகிறார். ஆலயம் கட்டி எழுப்பிய பிறகு மீனவர்கள் ஒவ்வொரு முறையும் மீன்பிடிப்பதற்கு முன்பு கச்சத்தீவில் இறங்கி புனித அந்தோனியாரை வணங்கிவிட்டு மீன்பிடிப்பதை வழக்கமாக வைத்திருந்தனர். இப்படி உரிமையோடு katchatheevu சென்று வந்த தமிழக மீனவர்கள் 1974ஆம் ஆண்டு ஜூன் 28ஆம் தேதி மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் katchatheevu இலங்கை அரசுக்கு சொந்தம் என எழுதி கொடுத்ததின் விளைவாக தமிழக மீனவர்கள் katchatheevu பகுதியில் மீன் பிடிக்க கூட போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனாலும் கச்சத்தீவில் உள்ள புனித அந்தோனியார் ஆலய திருவிழாவில் தமிழக மீனவர்கள் கலந்து கொள்வதற்கான உரிமை வழங்கப்பட்டது. அந்த உரிமையும் ரொம்ப நாள் நீடிக்கல. 1983ஆம் ஆண்டு இலங்கையில் ஏற்பட்ட உள்நாட்டின் போரின் விளைவாக அந்த உரிமையும் தமிழக மீனவர்களுக்கு தடை செய்யப்பட்டது. katchatheevu திருவிழாவும் நிறுத்தப்பட்டது. அதன் பின்னர் 2009ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் மற்றும் இலங்கை அரசுக்கான உள்நாட்டு போர் முடிவுக்கு வரவே 2011ஆம் ஆண்டு katchatheevu திருவிழா நடத்தப்பட்டது. தமிழக மீனவர்களும் katchatheevu திருவிழாவில் கலந்து கொள்வதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டது. இப்ப நாம இந்த கச்சத்தீவின் பெயர் மற்றும் இந்த தீவின் நிலப்பகுதி உருவான தகவல்களை பார்க்கலாம். இந்த தீவுக்கு katchatheevu என்று ஏன் பெயர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீவுல டார்க் குயின் என்ற பச்சை நிற ஆமைகள் அதிக அளவுல இருந்ததுனால அதன் தமிழ் பெயர் கச்சம் என்று இருந்ததுனாலும் இந்த தீவுக்கு katchatheevu என்று பெயர் வந்ததா சொல்றாங்க. அதே போல இந்த தீவுக்கு வாலித்தீவுன்னு இன்னொரு பெயர் இருப்பதாகவும் சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமாயணத்துல ராமர் இந்த தீவுல மறைஞ்சிருந்துதான் வாலியை தாக்கினதாகவும் அதன் காரணமாக இந்த தீவுக்கு வாலித்தீவுன்னு இன்னொரு பெயர் இருப்பதாகவும் சொல்றாங்க. அதே போல ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா, கிபி 1480ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பகுதியில் ஒரு கடல் கொந்தளிப்பு வந்திருக்கு. அந்த கடல் கொந்தளிப்புல இந்த பகுதியில 12 தீவுகள் உருவானதாகவும் அதுல ஒரு தீவு தான் கச்சத்தீவுன்னு ஆராய்ச்சியாளர்கள் நிரூபிச்சிருக்காங்க. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த katchatheevu திருவிழா வீடியோ ஆனது 2018 பிப்ரவரி மாதம் திருவிழா அன்று எடுக்கப்பட்டது. திருவிழா அன்று வந்திருந்த பயணிகளின் உணவுன்னு பாத்தீங்கன்னா, இலங்கை அரசு கொடுத்த டோக்கன்களை கொண்டு அன்று இரவும் அடுத்த நாள் காலையும் பலர் உணவருந்தினாங்க. மீதி பேர் வரும்போதே தங்களுக்கான உணவுகளையும் கொண்டு வந்திருந்தாங்க. அன்று இரவு தங்கும் வசதின்னு பாத்தீங்கன்னா, புனித அந்தோனியர் ஆலயத்தை சுற்றியுள்ள இடங்கள்ல இருந்த செடி கொடிகளை இலங்கை அரசு அப்புறப்படுத்தி வச்சிருந்தாங்க. அந்த இடத்துலதான் வந்திருந்த பயணிகள் தாங்க கொண்டு வந்திருந்த படுக்க விரிப்புகளை பயன்படுத்தி அன்று இரவு பொழுத கழிச்சாங்க. அடுத்த நாள் காலை 10 மணி வாக்குல திருவிழா முடிஞ்சதும் படகு இருக்கும் கரையை நோக்கி இரு நாட்டு மக்களும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே சமயத்துல 5000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்ததுனால 2ல இருந்து 3 மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதற்கான காரணம், இலங்கை அரசு ஏற்பாடு செய்திருந்த சிறு படகுகளான வல்லம் போன்ற படகுகளை ஏறி தான் நம்மளுடைய விசைப்படகுக்கு நாம போக முடியும். அதன் காரணமாக 2ல இருந்து 3 மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. நம்ம விசைப்படகுல நாம ஏறி கிளம்பியதும் நடுக்கடல்ல இலங்கை கடற்படை நம்மளை நிறுத்தி சோதனை செய்வாங்க.
அதற்கு பிறகு இந்திய எல்லைக்குள்ள நம்ம விசைப்படகு நுழைஞ்சதும் இந்திய கடற்படையும் நம்மளை நிறுத்தி சோதனை செய்வாங்க. அதன் பிறகுதான் நாம ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தை நோக்கி போக முடியும். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்துக்கு போனதும் குடியுரிமை அதிகாரிங்க நம்மளுடைய போட்டோ ஐடென்டி கார்டை செக் பண்ணிட்டு தான் இந்தியாக்குள்ள போக நம்மளை அனுமதிப்பாங்க. இந்த katchatheevu கடற்பயணம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் கொடுத்துருக்கோம். எங்களுக்கும் அப்படிதான் ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு. இது ஒரு மதம் சார்ந்த பயணம்னு பார்க்காம அனைத்து தரப்பினரும் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா கச்சத்தீவை சுத்தி பார்த்துட்டு வாங்க. வருடத்துக்கு ஒரு புதிய இடம் போய் சுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு புதிய தலமா கண்டிப்பாக இருக்கும். இது போன்ற பல பயணம் சார்ந்த இஸ்ரேல் மற்றும் எகிப்தில் எடுக்கப்பட்ட பல வீடியோக்கள் நமது சேனல்ல பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்களையும் மறக்காம பாருங்க. இது போன்று இன்னொரு பயணம் சார்ந்த வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட வீடியோக்களை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.